இன்றைக்கி மெடிக்கல் எமர்ஜென்சினால ஆஃபீஸ் போகல, அதனால தான் லஞ்ச் பாக்ஸ் வீடியோ எதுவுமே ஷேர் பண்ணல. மார்னிங் வந்து கொஞ்சம் அவசர அவசரமாக பசங்களுக்கு மட்டும் சாப்பாடு எடுத்து வச்சுட்டு நான் கிளம்பிட்டேன். பசங்களுக்குமே பெருசாக எதுவும் இல்லை. காலையில் செஞ்ச டிஃபனே பேக் பண்ணி கொடுத்துட்டேன். தோசையும் தக்காளி சட்னியும். இந்த தக்காளி சட்னி வந்து பச்சையாக அரைச்சி கொதிக்க வைக்கிறது. சரி, இதுவே செஞ்சு பசங்களுக்கு கொடுத்துட்டு hospital கிளம்புற மாதிரி இருந்தது. அதனால தான் ஸ்நாக்ஸுக்கு வந்து நேற்று மாம்பழம் வாங்கிட்டு வந்திருந்தேன் இல்லையா, ஒட்டு மாம்பழம், அதை கட் பண்ணி வச்சுட்டு ஆளுக்கு 2 டேட்ஸு 2 பாதாம் மட்டும் வச்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். திடீர்னு அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு முடியாமல் போயிடுச்சு. அதனால தான் ஹாஸ்பிட்டலுக்கு போகிற மாதிரி இன்றைக்கி லீவுமே சொல்லிவிட்டு hospital கிளம்பியாச்சு. அதனால தான் மார்னிங்லேருந்து எந்த ஷார்ட்ஸுமே நான் போஸ்ட் பண்ணலை, லாங் வீடியோ மட்டும்தான். நாங்களும் ஹரிபரியாக ஆளுக்கு 2 தோசையை சாப்பிட்டு அப்பாவுக்கு கருப்பு கவுனி அரிசி கஞ்சி மட்டும் கொஞ்சோண்டு வச்சுட்டோம். சாப்பிடல அப்பா நேற்றுலேருந்து, அதுதான் இஷ்யூ ஆயிடுச்சு. அப்பா கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு கேரா. அந்த கஞ்சியுமே டப்பாவில் போட்டு எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டு அப்படியே மார்னிங்கே கார் வர வச்சு ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிட்டோம். அங்கே நமக்கு நம்ம தான் ரொம்ப பெரிய கஷ்டத்தில் இருக்கோம் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறோமோ அவங்களாம் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஒரு 1/2 அன் ஹவர் உட்காந்தாங்கன்னா அப்படி இல்லைன்றது தெரிஞ்சிடும். இன்றைக்கி அப்படி தான் எனக்கு அப்படியே என்னோடய மனசு இதையெல்லாம் வந்து சுக்குநூறாக உடஞ்சுது அப்படின்னு சொல்லலாம். போன அப்பா கூட hospital போயிட்டு கூட இருந்தப்போ அங்கே கூட இருந்த பேஷண்ட்ஸ்லாம் பார்த்தேன், ரொம்ப கஷ்டமாக இருந்தது. லிட்ரலி நம்ம போஷி மாதிரி ஒரு பாப்பா, அப்படியே அவளுக்கு வந்து பிரெயின் டியூமர் அப்படின்னு சொல்லிட்டு காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு அப்படியே அப்படியே மனசு சுக்குநூறாக உடஞ்சி நான் பொல பொல பொலன்னு கண்ணுலேருந்து தண்ணி வர ஆரம்பிச்சிடுச்சு. அவள் ஜாலியாக விளையாடிட்டு இருக்கா சாக்லேட் சாப்பிட்டுட்டு. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அவங்க அம்மா வந்து எனக்கு ஆறுதல் சொன்னாங்க, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. ஆனால் நம்மளே ஏதோ தேவலாம் அப்படின்னு இருந்துச்சு. சரி வந்து அப்புறம் வெளியில தான் சாப்பிட்ற மாதிரி இருந்தது. ஈவினிங்காக மழை வேற ஆரம்பிச்சுது. ஒரு 2-3 நாளாகவே போயிட்டு கொஞ்சம் மளிகை ஜாமான் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு பிளான் பண்ணுறேன். நான் போகவே முடியல. இன்றைக்கும் விட்டால் வர டைம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு மழை இருந்தாலும் பரவாயில்லன்னு லைட்டாக தான் இருந்தது. அதனால் போயிட்டு மளிகை ஜாமானும் காய்கறியும் தேவையானது எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். பசங்க ரொம்ப நாளாக நூடுல்ஸ் பாஸ்தா ஏதாவது செஞ்சு கொடுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. தம்பிக்கும் பாஸ்தானா பிடிக்குமா, அதனால் அதுதான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருந்தேன், செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. வந்ததும் இருந்த காய்கறி எல்லாம் எடுத்து வச்சுட்டு மளிகை ஜாமான்லாம் கொஞ்சம் நிறையா வாங்கிட்டு வந்ததுனால அதை எடுத்து வைக்க முடியல, டைம் இல்லை. ஏன்னா வரக்குள்ளே மணி 7:30 ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் இந்த காய்கறியெல்லாம் கட் பண்ணி செய்கிறதுக்கே டைம் கரெக்டாக இருக்கும். அதனால் காய்கறி மட்டும் எடுத்து வச்சுட்டு நான் வந்து செய்யறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். இந்த கருவேப்பிலை கொத்தமல்லியை வந்து கையோடு எடுத்து வச்சிருவேன், இல்லாட்டி அதுக்கப்புறம் அது கடப்படாது, அப்படியே காஞ்சி போயிடும். இந்த பிரியாணி பாக்ஸு இந்த மாதிரி எதுக்காவது ஃப்ரீயாக தர பாக்ஸ் எல்லாமே கருவேப்பிலை கொத்தமல்லி வைக்க தான் யூஸ் பண்ணிப்பேன். இன்றைக்கி இந்த டப்பாவில் வந்து கொத்தமல்லி தான் நான் கிள்ளி வச்சுப்பேன். நான் கொத்தமல்லி தண்டு கூட அவ்வளோவா வேஸ்ட் பண்ண மாட்டேன். அந்த வேர் பகுதி மட்டும் கிள்ளிட்டு தண்டை கூட யூஸ் பண்ணிப்பேன். ஏன்னா தண்டு இந்த ரசத்தெல்லாம் போகிறதுக்கு நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் அந்த தண்டை கூட கிள்ளி எடுத்து வச்சுட்டு பாஸ்தா செய்ய ஆரம்பிச்சிட்டேன். வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் பாஸ்தாவை ஃபஸ்ட்டே வேக வச்சு எடுத்துட்டேன். லைட்டாக அழிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு, ஆனால் கிண்டனதுக்கப்புறம் சரியாயிடுச்சு. எனக்கு வந்து இந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் தான் இந்த காய்கறியை வந்து வியாபாரம் பண்ண முடியும். அதனால் நிறையாவே கோஸு, குடமிளகா, கேரட், பீன்ஸ் எல்லாமே வெட்டி போட்டு நல்லா செஞ்சு கொடுத்துருந்தேன். இங்கே பாருங்க, கிண்டதுக்கப்புறம் ஓரளவுக்கு உதிரி உதிரியாக தான் இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது சொன்னாங்க. மேலே லைட்டாக கொத்தமல்லி தழை மட்டும் தூவிட்டேன். சோயா சாஸ், சில்லி சாஸ்லாம் ஊற்றிருக்கிறதுனால டேஸ்ட் நல்லாவே இருக்கும். நல்லா கிண்டி அடுப்பு அணைச்சிட்டு உட்கார டைமில் கரெக்டாக கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சு. சரி, இருட்டிலே உட்காந்து சாப்பிடலான்ட்டு உட்காந்து சாப்பிட்டாங்க. எனக்கு வந்து இந்த பாஸ்தா, நூடுல்ஸ் இதெல்லாம் சாப்பிட்டா சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. எனக்கு அது பெருசாக விருப்பமும் இருக்காது. எப்பயும் போல் எனக்கு வந்து ஒரு தோசை மட்டும் போட்டுட்டேன். காலைல வச்ச சட்னி இருந்துச்சு, அதை வச்சு சாப்பிட்டு இன்னைய நாள் இப்படி தான் முடிஞ்சுது. ரொம்ப பாரமாக, மனபாரமாக முடிஞ்சுது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த நாள் எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.